ஒரு சாதாரண தமிழ் குடும்பம். ஒரு சிறுவன்.
8 வயதில் தந்தையை இழந்தான். வீடு விட்டு ஓடி தன்னை தானே வளர்த்தான். இது எஸ்ஆர் நாதனின் வாழ்க்கை. படிப்பை தானே கற்றுக்கொண்டார். மலாயா பல்கலைக்கழகம் வரை சென்றார். மொழிபெயர்ப்பாளராக ஆரம்பித்து பத்திரிகை, உளவுத்துறை, பாதுகாப்பு என எல்லா துறைகளிலும் சிங்கப்பூருக்கு சேவை செய்தார். 1974 லாஜு விமான கடத்தல் நாடே பாராட்டியது. மக்கள் மனதில் இடம் பிடித்தார். அமெரிக்கா, மலேசியா தூதர் ஆனார். 1999இல் சிங்கப்பூர் ஜனாதிபதி ஆனார். மீண்டும் 2005இல் நியமிக்கப்பட்டார். பிரசிடென்ட்ஸ் சேலஞ்ச், ஏழைகள், மாற்றுத்திறனாளிகளுக்காக பணம் திரட்டியவர். ஜனாதிபதிக்கு பிறகு கூட எழுத்தாளர், சமூக சேவகர் ஆனார். வாழ்க்கை எப்படி இருந்தாலும் மன உறுதி இருந்தா உன்னால முடியும்னு நிரூபித்தார். 2016இல் இயற்கை எய்தினார். எல்லாம் விட்டு சிங்கப்பூர் மக்கள் மனத்தில் நிலைத்தார். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்லி பகிருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் கதைகள் தெரிஞ்சுக்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.